வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கேலிக்கு உள்ளான அமைச்சர்களின் ஆங்கில புலமை முழு நாடும் சிரிப்பில். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தப்பிய நாமல். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்ட இனிய பாரதியின் சகா முன்னெடுக்கப்பட்ட அதிரடி சோதனை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிர்வாக உத்தியோகத்தர் இல்லாமல் காணப்படும் யாழ் பிரதேச செயலகங்கள். நோர்வேயில் யாழைச் சேர்ந்த குடும்ப பெண் உயிர் மாய்ப்பு. ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியது 13 அடி சுனாமி அலைகள். வரிச்சலுகை தொடர்பில் அமெரிக்க பதிலை எதிர்நோக்கும் இலங்கை.
தொடர்ந்தன விரிவான செய்திகள். வெளிநாட்டு மாநாடுகளுக்கு செல்லும் அமைச்சர்களின் ஆங்கில புலமையை பார்த்து முழு நாடும் சிரிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பள்ளிகளுக்கு சென்று ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிட்ட போது மக்கள் சிரித்து என்னை கேலி செய்தனர். சமீபத்தில் சர்வதேச மாநாடுகளுக்கு சென்ற அமைச்சர்கள் முன்மொழிவுகள் மற்றும் யோசனைகளை முன்வைக்க தவறியதால் நாட்டிற்காக சரியாக பேச முடியாமல் போனது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மட்டுமல்லாது 240 லட்சம் இலங்கை மக்களுக்கு அவமானமாகும். இருப்பினும் இந்த சூழ்நிலையை பார்த்து சிரிப்பதற்கு பதிலாக அனைத்து குழந்தைகளுக்கும் ஆங்கில புலமையை வளர்ப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆங்கில கல்வியை ஊக்குவித்த போதிலும் ஆங்கிலத்தில் தனக்கிருக்கும் சிறப்பான புலமைக்காக பலராலும் கேலி செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்று காலை மாலைதீவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். நேற்று முன்தினம் ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் விமான நிலையத்தை விட்டு எந்த தடையும் இல்லாமல் வெளியேறியுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு மற்றும் குடியகல்வு பிரிவு அதிகாரிகளுக்கோ அல்லது போலீசாருக்கோ நாமலை கைது செய்வதற்கான உரிய பிடியாணை கிடைக்காமலேயே இதற்கு காரணமாகும். நேற்று காலை 11:30 மணிக்கு மாலைதீவின் மலையிலிருந்து வந்த இலங்கை ஏர்லைன்ஸின் UL 102 விமானத்தில் அவர் வந்திருந்தார். நாமல் ராஜபக்சவின் வருகையை எதிர்பார்த்து பல வழக்கறிஞர்களும் அவரது ஆதரவாளர்களும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கொன்றில் நாமல் ராஜபக்ச முன்னிலையாக தவறியமைக்காக அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
அண்மையில் கைதான இனிய பாரதியின் சகா என்று கூறப்படும் சந்தேக நபரொருவர் தம்பிலுவில் இந்து மயானத்தில் நேற்று தினம் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து அந்த இடம் சோதனை செய்யப்பட்டு வருகின்றது.
கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமின்றி அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதிகளில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இம்மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுடப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவற்றை உண்மைப்படுத்தும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்புலுவில் இந்து மயானத்தில் சோதனை நடவடிக்கையொன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனியபாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்தவராக அறியப்படுகின்ற நபர் அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களில் 9 பிரதேச செயலகங்களில் மட்டும் நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர் காணப்படுகின்ற நிலையில் ஏனைய 6 பிரதேச செயலகங்களிலும் நிரந்தர உத்தியோகத்தரின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த விடயம் தகவல் அறியும் சட்டம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயல்களான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேச செயலகங்களில் கடமைகள் உள்ள நிர்வாக உத்தியோகத்தர் அநேகமாக 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மட்டும் 2011 இன்று வரை இடமாற்றம் ஏதுமின்றி கோப்பாய் பிரதேச செயலகத்தில் 14 வருடங்களாக தொடர்ந்தும் கடமையாற்றியுள்ளார். ஏனைய பிரதேச செயலகங்களான வேலனை, நெடுந்தீவு, ஊர்காவத்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகத்தர் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
நோர்வேயில் யாழைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாய் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் பொலிகண்டியைச் சேர்ந்த 34 வயதுடைய சுகன்யா ஹரிஹரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்த பெண் கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் இவ்விபரீத முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரியவில்லை. நேற்றைய தினம் நோர்வேயில் குறித்த பெண்ணின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு கம்சட்கா தீபகற்பகத்தில் 13 அடி உயர சுனாமி அலைகள் தாக்கியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 8.7 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று ஏற்பட்டுள்ள இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 85 மைல் தொலைவில் 19 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஹவாய் மற்றும் அலாஸ்காவின் அலூடியான் தீவுகளின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஜப்பானின் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதுடன் கடல் அலைகள் 1 மீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவில் 2011க்கு பிறகு ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
வரி விகிதங்களை மேலும் குறைப்பதற்கான தொடர்ச்சியான கலந்துரையாடல் தொடர்பாக அமெரிக்காவிடமிருந்து முறையான பதிலை இலங்கை எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்குள் அமெரிக்காவின் பதிலை எதிர்பார்ப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஹம்பகாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதற்கு அரசாங்கம் தனது திட்டங்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் மற்றும் கருத்துக்காக காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக நிலையான பேச்சுவார்த்தைகள் மூலம் வரி விதிப்பை 44% 30% வரை குறைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது என்றும் இலங்கைக்கு சாதகமான முடிவொன்று கிடைக்கப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கேலிக்கு உள்ளான அமைச்சர்களின் ஆங்கில புலமை முழு நாடும் சிரிப்பில். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தப்பிய நாமல். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்ட இனிய பாரதியின் சகா முன்னெடுக்கப்பட்ட அதிரடி சோதனை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிர்வாக உத்தியோகத்தர் இல்லாமல் காணப்படும் யாழ் பிரதேச செயலகங்கள். நோர்வேயில் யாழைச் சேர்ந்த குடும்ப பெண் உயிர் மாய்ப்பு. ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியது 13 அடி சுனாமி அலைகள். வரிச்சலுகை தொடர்பில் அமெரிக்க பதிலை எதிர்நோக்கும் இலங்கை.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.